வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் நம்மில் பலருக்கும் ஒருவித பயத்தையும் பிரமிப்பையும் ஒரு சேர கொடுக்கிற ஒரு இடம், நீதிமன்றம்.
ஆமா.
ஆனா அந்த பயத்தை உடைச்சு உங்களுக்கான நீதியை நீங்களே தேடிக்கொள்ள முடியும்னு ஒரு புத்தகம் சொல்லுது.
ம்.
அருப்புக்கோட்டை செந்தமிழ் கிழார் எழுதின நீங்களும் நீதிமன்றத்தில் வாதாடலாம் புத்தகத்தோட திருத்திய பதிப்பு தான் அது. இன்னைக்கு இந்த புத்தகத்தை ஒரு வழிகாட்டியா வச்சு ஒரு சாமானிய மனுஷனா உங்க கையில இருக்கிற சட்ட உரிமைகள் என்னென்னு கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்க போறோம்.
இந்த புத்தகம் உருவான கதையே ரொம்ப சுவாரஸ்யமானது. இது வந்து ஏதோ ஏசி ரூம்ல உட்கார்ந்து எழுதின ஒரு சட்ட புத்தகம் இல்ல.
ஓ,
ஆசிரியர் மேல ஒரு பொய் வழக்கு போடப்பட்டப்போ எந்த வக்கீலும் அவருக்காக வாதாட முன்வரல. அப்போ அவரே துணிஞ்சு தனக்காகத்தானே வாதாடின அந்த அனுபவத்திலிருந்து பிறந்ததுதான் இந்த புத்தகம்.
அப்படியா?
அதனால இதுல வெறும் சட்ட விதிகள் மட்டும் இருக்காது, ஒரு சாதாரண மனிதனோட வலியும் அனுபவமும் வெற்றியும் கலந்திருக்கும்.
அப்போ இத ஒரு பரீட்சை மாதிரி வச்சு பார்க்கலாமா? இப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க ஒரு சாதாரண குடிமகனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
வழக்கறிஞர்களுக்கு போறதுக்கு பணமோ நேரமோ இல்ல. இந்த புத்தகம் மட்டும்தான் உங்க கையில இருக்கு. இந்த பயணத்துல இந்த புத்தகம் உங்களுக்கு உண்மையிலேயே உதவுமா? வாங்க, ஒவ்வொரு படியா இதை அலசி பார்ப்போம்.
சரி, முதல்ல மனசுல வர்ற பெரிய கேள்வி, வக்கீல் இல்லாம கோர்ட்ல போய் நிக்கிறது சாத்தியமா?
ம்.
அவங்க பல வருஷம் படிச்சு கருப்பு கோட்டு போட்டு பேசுற விஷயத்த நாம எப்படி பேச முடியும்? இது நடக்கிற காரியமா?
இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான வாதமே. சட்டம்ங்கிறது வந்து வக்கீல்களுக்கும் ஜட்ஜுகளுக்கும் மட்டும் சொந்தமான மொழி கிடையாதுன்னு ஆசிரியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஓ. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பத்தொன்பது நமக்கு பேச்சுரிமையை கொடுக்குது. அதே மாதிரி பிரிவு முன்னூத்தி ஐம்பது உங்க தாய்மொழியில மனு கொடுக்கவோ பேசவோ முழு உரிமை கொடுக்குது.
அதாவது நம்ம தாய்மொழியிலேயே பேசலாமா?
ஆமா, உங்க வழக்க நீங்களே நடத்தலாம். அதுவும் உங்க தாய்மொழியான தமிழ்லே நடத்தலாங்கிறது உங்க அடிப்படை உரிமை. இது ஏதோ புத்தகம் சொல்ற தகவல் இல்ல, நம்ம அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கற உத்தரவாதம்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது உண்மையா இருந்தா இது எவ்ளோ பெரிய விஷயம். கோர்ட்ல ஆங்கிலத்துல தான் பேசணும், சட்டப்படிப்பு படிச்சாதான் வாதாட முடியும்னு ஒரு பெரிய பிம்பம் நம்ம மனசுல இருக்கே, அதை இது உடைக்குதா?
முழுமையா உடைக்குது. நடைமுறை விதிகளை தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்னு ஆசிரியர் சொல்றாரு.
நடைமுறை விதிகளா?
ஆமா, Criminal Procedure Code, Indian Penal Code, Indian Evidence ஆக்ட்னு கேட்டாலே பயமுறுத்துற சட்டங்களை பாமர்களுக்கான சட்டங்கள்ங்கிற தலைப்புல ரொம்ப எளிமையா விளக்கியிருக்காரு. ஒரு காரை ஓட்டுறதுக்கு நீங்க மெக்கானிக்கா இருக்க தேவையில்ல.
ஆனா ஸ்டியரிங் எங்க இருக்கு, பிரேக் எங்க இருக்குன்னு தெரிஞ்சா போதும்.
அதே மாதிரி தான் இதுவும். சட்ட நிபுணராக தேவையில்ல, நடைமுறைய தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஓகே, மனதளவுல இருந்த ஒரு பெரிய தடையை நீக்கிட்டீங்க. அடுத்த தடை பணம் தான்.
ஆமா.
கோர்ட்டு கேஸ்ன்னு சொன்னாலே லட்சக்கணக்கில் செலவாகணும் தான் எல்லாரும் நினைக்கிறோம். உண்மையிலே ஒரு வழக்கு ஆரம்பிக்க எவ்வளவு செலவாகும்?
இங்க தான் இந்த புத்தகம் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது.
இத நீங்க நம்பவே மாட்டீங்க. ஒரு குற்றவியல் நீதிமன்றத்துல, அதாவது ஒரு கிரிமினல் கோர்ட்ல ஒரு வழக்க தாக்கல் செய்யறதுக்கு நீங்க கட்ட வேண்டிய முத்திரை கட்டணம் வெறும் இருபதே ரூபாய் தான்.
எவ்ளோ? என்னது, இருபது ரூபாயா? ஒரு காஃபி குடிக்கிற காசை விட கம்மி. இது உண்மையா இல்ல விளையாட்டா சொல்றீங்களா?
இதுதான் நிஜம்.
இந்த தகவல் ஏன் யாருக்குமே தெரியல? இதுதான் நிஜம்னா நீதிங்கிறது எவ்வளவு எளிமையான விஷயமா இருந்திருக்கணும்.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த தகவல் மக்களை சென்றடையாததுதான் பெரிய தடைன்னு ஆசிரியர் வருத்தப்படுறார். அவர் இது தபால் துறையோட ஒப்பிடுறார்.
தபால் துறையாவா?
ஆமா, ஒரு ஐம்பது பைசா போஸ்ட் கார்டுல ஒரு செய்தியை எழுதி போட்டா அது இந்தியாவோட ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலைக்கு போகுது இல்லையா? அது மாதிரி நீதித்துறையும் ஒரு மக்கள் சேவை அமைப்பு தான். அதோட சேவைகள் மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் நோக்கம்.
ஆனா இந்த எளிமை மறைக்கப்பட்டு நீதி ஒரு விலை உயர்ந்த பொருளா காட்டப்படுது.
கரெக்ட்.
அப்போ செலவு ஒரு பிரச்சனையே இல்லைன்னு தெரியுது. சரி, இப்ப நம்ம கற்பனை பயணத்துக்கு வருவோம். உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, வாதாட நீங்க தயார், கையில இருபது ரூபாயும் இருக்கு. இப்ப அடுத்த கேள்வி, எங்க போறது, எந்த கதவை தட்டுறது?
முதல்ல இரண்டு முக்கியமான நீதிமன்ற வகைகளை புரிஞ்சுக்கணும். ஒன்னு குற்றவியல் நடுவர் நீதிமன்றங்கள், அதாவது மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ஸ்.
ஹம்
கொலை, கொள்ளை, திருட்டு, அடிதடி மாதிரியான குற்றங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் இங்கே தான் விசாரிக்கப்படும்.
சரி.
இன்னொன்னு உரிமையியல் நீதிமன்றங்கள், அதாவது சிவில் கோர்ட்ஸ். சொத்து பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் தகராறு, வாடகை பிரச்சனைன்னு உரிமைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இங்க போகும். உங்க பிரச்சனை எது சம்பந்தப்பட்டதுன்னு பொறுத்து நீங்க சரியான நீதிமன்றத்தை தேர்ந்தெடுக்கணும்.
ஆனா முதல்படியா நாம நேரடியா நீதிமன்றத்துக்கு போகணுமா, இல்ல வேற எங்கேயாவது போகணுமா?
இந்த புத்தகம் தெளிவா வழிகாட்டுது. உங்க முதல் படி காவல் நிலையமா தான் இருக்கணும்.
போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமா, ஏன்னா சமூகத்துல ஒரு குற்றம் நடந்தா அதை விசாரிச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறையோட அடிப்படை கடமை. அதனால எந்த ஒரு குற்றச் செயலுக்கும் நீங்க முதல்ல அணுக வேண்டிய இடம் காவல் நிலையம்தான்.
இங்கதான் நம்ம பலருக்கும் அசல் சிக்கலே ஆரம்பிக்குது. காவல் நிலையத்துக்கு போனாலே ஒரு வித பயம் வருமே.
ஆமா,
நாம குடுக்கற புகார அவங்க சரியா வாங்குவாங்களா, நம்மள அலைக்கழிப்பாங்களான்னு பல கேள்விகள் எழும். ஒரு புகார் அவங்க கவனிக்கிற மாதிரி எப்படி கொடுக்கறது?
அதுக்கு இந்த புத்தகத்துல சில அருமையான உத்திகள் இருக்கு. முதல்ல உங்க புகாரை எழுத்துப்பூர்வமா கொடுக்கும்போது மனுதாரல், எதிர் மனுதாரல் விவரங்களை தெளிவா எழுதிட்டு பொருள் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு, ஆமா, சப்ஜெக்ட், உங்க புகாரோட மொத்த சாராம்சத்தையும் ஒரே வரியில சுருக்கமா கொடுக்கணும்.
பொருள்.
நூற்றுக்கணக்கான புகார்களை பாக்குற ஒரு பிஸியான அதிகாரிக்கு இந்த ஒரு வரி உங்க புகார் மேல உடனடி கவனத்தை ஈர்க்கும்.
சரி, ஆனா சில சமயம் நாம சாதாரணமா புகார் கொடுத்தா கண்டுக்க மாட்டாங்க. செல்வாக்குள்ள ஆளுங்களுக்கு எதிராக புகார் கொடுத்தா வாங்கவே மறுப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்றது?
இங்கதான் சட்ட அறிவு உங்களுக்கு ஒரு கவசமா மாறுது.
உங்க புகாரோட அது சம்பந்தப்பட்ட சட்டப்பிரிவையும் குறிப்பிடுறது ஒரு பவர் மூவ்.
சட்டப்பிரிவையா?
ஆமா. உதாரணமா, ஒரு கிரிமினல் குற்றத்துக்காக நீங்க புகார் கொடுக்கும்போது குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூத்தி ஐம்பத்தி நாலின் கீழ் மனு அப்படின்னு தலைப்புல குறிப்பிட்டீங்கன்னா, அத பாக்குற அதிகாரிக்கு ஒரு வித பதற்றம் வரும்.
ஓஹோ.
ஏன்னா அந்த பிரிவுப்படி ஒரு புகார் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவரோட சட்ட கடமை. இத ஒரு சாதாரண மனுவா பார்க்காம சட்டப்படி அணுக வேண்டிய புகாரா பாப்பார்.
ஓகே, சட்டப்பிரிவை குறிப்பிடுறது அவங்களுக்கு ஒரு வித நெருக்கடியை கொடுக்கும். இது ஒரு நல்ல உத்தி. இதை தாண்டி நமக்கு தெரியாத வேற ஏதாவது சக்தி வாய்ந்த விஷயம் காவல் நிலையத்தில் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் மணி நேர டைரி அல்லது ஜெனரல் டைரி.
ஜெனரல் டைரியா?
ஆமா. ஒவ்வொரு காவல் நிலையத்திலயும் இருபத்தி நாலு மணி நேரமும் நடக்கிற எல்லா விஷயங்களையும், வர புகார்களையும், எடுக்கிற நடவடிக்கைகளையும் பதிவு செய்யற ஒரு டைரி இது. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி நாலு படி இது ஒரு பொது ஆவணம்.
அப்படின்னா?
அதாவது தேவைப்பட்டா நீதிமன்றம் மூலமா அதோட நகலை நீங்க சட்டப்பூர்வமா வாங்க முடியும். இது பலருக்கும் தெரியாத ஒரு ரகசிய ஆயுதம். உங்க புகார் பதிவு பட்டதா இல்லையான்னு தெரிஞ்சுக்க இது ஒரு முக்கியமான ஆதாரம்.
அப்போ புகார் கொடுத்தாச்சு, அடுத்தது என்ன நடக்கும்? எஃப்ஐஆர், அதாவது முதல் தகவல் அறிக்கை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்போ பதிவு செய்யப்படும்?
கொலை, கொல்ல மாதிரி கடுமையான குற்றங்கள்னா காவல்துறை உடனடியாக எஃப்ஐஆர பதிவு செஞ்சே ஆகணும். அது சட்டம்.
ஓகே.
சாதாரண குற்றங்கள்னா அவங்க ஒரு முதல் கட்ட விசாரணை நடத்திட்டு உண்மை இருந்தா எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. முக்கியமா குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டின் படி எஃப்ஐஆர் பதிவு செஞ்ச உடனே அதோட ஒரு நகலை உங்களுக்கு இலவசமா கொடுக்கணும். இது உங்க உரிமை.
ஆ, இது நாம கேட்டு வாங்கணும்.
ஆமா, கண்டிப்பா கேட்டு வாங்கணும்.
ஒருவேளை இவ்வளவு செஞ்சும் போலீஸ் நம்ம புகார வாங்கவே மறுத்துட்டா நம்ம கதை முடிஞ்சுதா?
இல்லவே இல்ல. இங்கதான் உங்களுக்கு கடைசி மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு வழி இருக்கு.
அது என்ன?
நீங்க ஒரு தனியார் புகார, அதாவது பிரைவேட் கம்ப்ளைண்ட்ட, குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு இருநூறின் கீழ் நேரடியா நடுவர் நீதிமன்றத்துல, அதாவது மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல தாக்கல் செய்யலாம்.
நேரடியா கோர்ட்லயேவா?
ஆமா, நீங்க நேரடியா நீதிபதி கிட்டயே உங்க புகார வாய்மொழியா கூட சொல்லலாம். அவர் அதை வழக்கா பதிவு செஞ்சு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு விசாரணை செய்ய சொல்லி உத்தரவிடுவார். ஆக உங்களுக்கான கதவு எப்பவுமே திறந்தே இருக்கு.
பிரமாதம். அப்போ காவல் நிலைய தடையை தாண்டி உங்க வழக்கு நீதிமன்ற விசாரணைக்கு வருது. இப்பதான் அசல் ஆட்டமே ஆரம்பிக்குது.
ஆமா.
கோர்ட் ஹாலுக்குள்ள நுழைறீங்க. அங்க எப்படி நடந்து கொள்ளணும்? அந்த சூழலை எப்படி எதிர்கொள்ளணும்?
புத்தகம் இத ரொம்ப அழகா படிப்படியா விளக்குது. முதல்ல நீங்க சாட்சி கூண்டுல ஏறி நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையைத் தவிர வேறொன்றும் இல்லைன்னு உறுதிமொழி எடுக்கணும்.
சரி.
அதுக்கப்புறம் உங்க தரப்பு நியாயத்தை நீதிமன்றத்துல சொல்லும்போது ஒரு ஸ்கூல்ல மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி பேசக்கூடாது.
அப்ப எப்படி பேசணும்?
ஒரு நண்பர்கிட்டயோ ஒரு பெரியவர்கிட்டயோ உங்க பிரச்சனையையும் நடந்த உண்மையையும் இயல்பா சொன்னா போதும். நீங்க பதட்டத்துல மறந்துருவீங்கன்னு பயமா இருந்தா ஒரு பேப்பர்ல குறிப்பெடுத்து வச்சு கூட பேசலாம்.
அது அனுமதிப்பாங்களா?
நீதிபதிகள் அதை அனுமதிப்பாங்க. ஏன்னா நீதிபதிக்கு தேவை உங்க நடிப்பு இல்ல, உங்க வழக்கில் இருக்கிற உண்மை.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. எதிர்ல ஒரு பெரிய வக்கீல் நின்னு சட்ட நுணுக்கங்களை வச்சு நம்மள மிரட்டினா நாம எப்படி சமாளிக்கிறது?
ஒரு முக்கியமான விஷயத்த ஆசிரியர் சொல்றார். உங்க வழக்கோட முழு உண்மையும் எல்லா விவரங்களும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா, அது சரிதான்.
ஒரு வக்கீலுக்கு அது வெறும் ஒரு ஃபைல், ஆனா உங்களுக்கு அது வாழ்க்கை. அதனால உண்மையின் பலத்தோட நீங்க பேசும்போது எந்த சட்ட நுணுக்கமும் அதை தோற்கடிக்க முடியாது. உங்க நேர்மையும் இயல்பான பேச்சுதான் உங்க மிகப்பெரிய ஆயுதம்.
சரி, நம்ம தரப்பு நியாயத்தை சொல்லிட்டோம். அடுத்தது சாட்சிகள். இது ரொம்ப முக்கியமான கட்டம் இல்லையா?
ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம்.
ஒரு சாட்சி கொஞ்சம் தடுமாறினா கூட மொத்த வழக்கும் திசை மாறிடுமே. அவங்கள எப்படி தயார் பண்றது?
இதுக்கு புத்தகம் ஒரு எளிமையான வழிய சொல்லுது. சாட்சிகளை மனப்பாடம் செய்ய வைக்காதீங்க. அது பொய் சாட்சி மாதிரி தெரியும்.
அப்புறம்?
அதுக்கு பதிலா அவங்க கிட்ட கேள்வி பதில் வடிவத்துல உரையாடல தயார் செஞ்சுக்கோங்க. உதாரணமா, ஒரு சாட்சி ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்ல இருந்தார்னு நிரூபிக்கணும்னா, நீங்க அவர்கிட்ட அன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு நீங்க ஏன் வீட்ல தானே இருந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா போதும்.
அதுக்கு அந்த சாட்சி என்ன பதில் சொல்லணும்? நீளமா விளக்கணுமா?
தேவையே இல்ல. அந்த சாட்சி ஆம்னு சொல்லி தலையசைச்சா கூட போதும்.
அப்படியா?
ஆமா, நீதிமன்றம் அதை பதிவு செஞ்சுக்கும். இந்த முறை ரொம்ப எளிமையானது, அதே சமயம் சக்தி வாய்ந்தது. ஏன்னா இது உண்மையை மட்டும் வெளிக்கொண்டு வரும். வழக்கறிஞர்கள் சில சமயம் பொய் சாட்சிகளை உருவாக்கி அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து பேச வைப்பாங்க. அந்த மாதிரி நாடகங்களுக்கு இங்க இடமில்ல. உண்மை ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
அப்போ இந்த புத்தகம் நமக்கு கொடுக்கிற ஒட்டுமொத்த செய்தி என்ன? இதோட இறுதி பார்வை என்னவா இருக்கும்?
சட்டத்தோட கதவுகள் பூட்டப்பட்ட இரும்பு கதவுகள் இல்ல, அது சாமானியர்களுக்காகவும் திறந்து இருக்குங்கிறது தான்.
ம்,
வழக்கின் முழு உண்மையும் தெரிஞ்ச ஒரு படிக்காத நபர் கூட சட்ட நுணுக்கங்கள் மட்டும் தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞரை விட திறமையா வாதாட முடியும். அதுக்கு தேவை தைரியமும் இந்த மாதிரி நடைமுறை விதிகளை பற்றிய அடிப்படை அறிவும் தான். இந்த புத்தகத்தோட நோக்கமே அந்த அறிவை கொடுக்கறது தான்.
அதாவது அறிவு ஒரு சக்தி என்றால் சட்ட நடைமுறைகளை பற்றிய அறிவு ஒரு சாமானியனுக்கு மிகப்பெரிய சக்தி. தன் வழக்கில் தானே வாதாடும்போது தேவையில்லாத காலதாமதம், லட்சக்கணக்கான செலவுகள் எல்லாத்தையும் தவிர்க்க முடியும்.
ஆமா,
நீதி ரொம்ப வேகமா கிடைக்கும். இதுதான் நீங்களும் நீதிமன்றத்தில் வாதாடலாம் புத்தகத்தோட மையச் செய்தியா?
மிகச்சரியா சொன்னீங்க. தன் வழக்கில் தானே வாதாடுறது வெறும் பணத்தை மிச்சப்படுத்துற விஷயம் இல்ல. அது உங்க சுயமரியாதையை நிலைநாட்டுற ஒரு செயல். உங்க பிரச்சனைக்காக உங்க குரல்ல நீங்களே பேசும்போது நீதி அமைப்பு உங்க மேல வைக்கிற மரியாதையே வேற.
இந்த முழு அலசலும் சட்ட அமைப்பு பற்றிய ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்குது.
இது தனிநபர்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுக்கிற மாதிரி இருக்கு. சரி, இந்த உரையாடலை ஒரு சுவாரஸ்யமான கேள்வியோட முடிப்போமே.
கண்டிப்பா. இந்த புத்தகத்தோட ஆசிரியர் கற்பனை செய்யற மாதிரி ஆயிரக்கணக்கான சாமானியர்கள் இந்த அறிவை பெற்று தங்களுக்காக தாங்களே நீதிமன்றங்கள்ல வாதாட ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
அப்போ நம்ம நீதி அமைப்பு என்னவாகும்? அது இன்னும் திறமையாகவும் நேர்மையாகவும் வேகமாகவும் மாறுமா?
அல்லது நடைமுறை சிக்கல்கள்ல சிக்கி ஸ்தம்பிச்சு போகுமா?
ஆமா, இந்த மாற்றம் ஒரு புரட்சியாக இருக்குமா அல்லது குழப்பமாக இருக்குமா? இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.